Welcome to Sahaya's vlog. இன்றைக்கான வீடியோவில் தெற்கு ரயில்வே மூலம் இயக்கப்படும் சிறப்பு ரயில்கள் ஜூன் இறுதி வரை நீட்டிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. அதோட லிஸ்ட்டு வந்து நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் வெளியிட்டோம். அதில் இரண்டு ரயில்கள் கேரளா வழியாக சென்ற ரயில்களானது மதுரை வழியாக இனி சென்னை செல்லும். புதிய நேரம் திருநெல்வேலியிலிருந்து பட்டுக்கோட்டை திருவாரூர் வழியாக சென்னை சென்ற ரயிலின் சேவையானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number zero six zero seven zero Tirunelveli Chennai Egmore சிறப்பு ரயிலானது திருநெல்வேலி ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை எட்டு முப்பது மணிக்கு சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலானது ஜூன் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் train number zero six zero six nine Chennai Egmore Tirunelveli சிறப்பு ரயிலானது சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை மூன்று மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஏழு பத்து மணிக்கு திருநெல்வேலி ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, கல்லல், காரைக்குடி, அறந்தாங்கி, பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், கடலூர் துறைமுகம், விழுப்புரம், செங்கல்பட்டு, தாம்பரம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். நாகர்கோவிலிருந்து கேரளா வழியாக சென்னை சென்ட்ரல் வரை இயக்கப்பட்ட இரண்டு ரயில்களானது நாகர்கோவிலிருந்து சென்னை எழும்பூருக்கு மதுரை, திருச்சி, அரியலூர் வழியாக வழிமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. நேரமும் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. Train number zero six zero one nine Nagercoil Chennai Egmore சிறப்பு ரயிலானது நாகர்கோவில் ரயில் நிலையத்திலிருந்து ஜூன் இரண்டு, பதினாறு, முப்பது ஆகிய தேதிகளில் இரவு பதினொன்று பதினைந்து மணிக்கு நாகர்கோவில் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு மறுநாள் காலை பதினொன்று பதினைந்து மணிக்கு சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six zero two zero Chennai Egmore Nagercoil ரயிலானது சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து மூன்று, பதினேழு மற்றும் ஜூலை ஒன்று ஆகிய தேதிகளில் சென்னை எழும்பூரிலிருந்து மாலை மூன்று மணிக்கு புறப்பட்டு நாகர்கோயிலை மறுநாள் அதிகாலை மூன்று பதினைந்து மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலானது வள்ளியூர், திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, ஸ்ரீரங்கம், அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், செங்கல்பட்டு, தாம்பரம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். Train number zero six zero two one Nagercoil Chennai Egmore சிறப்பு ரயிலானது நாகர்கோவில் ரயில் நிலையத்திலிருந்து ஜூன் ஒன்பது மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் இரவு பதினொன்று பதினைந்து மணிக்கு நாகர்கோவில் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு மறுநாள் காலை பதினொன்று பதினைந்து மணிக்கு சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six zero double two Chennai Egmore Nagercoil சிறப்பு ரயிலானது சென்னை எழும்பூரிலிருந்து ஜூன் பத்து மற்றும் ஜூன் இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் மாலை மூன்று மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை மூன்று பதினைந்து மணிக்கு நாகர்கோவில் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது வள்ளியூர், திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, ஸ்ரீரங்கம், அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், செங்கல்பட்டு, தாம்பரம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும்.
கேரளா வழியாக சென்று கொண்டிருந்த இந்த இரண்டு ரயில்களும் மதுரை திருச்சி வழியாக மாற்றிவிடப்பட்டுள்ளதால் தமிழக மக்கள் அதிகமாக பயன்படுத்தி கொள்ளவும். இந்த ரயில்களுக்கான முன்பதிவு தற்போது நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.